நீலகிரி மாவட்டம் உதகை ஜீவன் காவல் நிலையம் எதிரே தனியார் உணவகம் ஒன்று செயல்பட்டு வருகிறது. இந்த உணவகத்தில் இன்று சுமார் பனிரெண்டு மணி அளவில் உதகையை சார்ந்த லியோ என்கிற பெண்மணி தங்களது குழந்தைகளுக்கு இரண்டு பிரியாணி பார்சல் வாங்கி அதை வீட்டிற்கு சென்று தங்களது குழந்தைகளுக்கு கொடுக்க பிரியாணி பார்சலை பிரித்து பார்த்தபோது இரண்டு பிரியாணி பார்சலும் கெட்டுப்போய் உள்ளதாக தெரிய வந்ததை அடுத்து உணவக உரிமையாளரிடம் சென்று கேட்டபோது ஒரு பிரியாணி பார்சலை வாங்கி உடனடியாக குப்பை தொட்டியில் கொட்டிவிட்டு பிரியாணி இங்கு வாங்கவில்லை என அலட்சியமாக பதில் கூறியதாக கூறப்படுகிறது. இது குறித்து பாதிக்கப்பட்ட பெண்மணி கூறும்போது இந்த உணவகத்தில் தான் இரண்டு பிரியாணி பார்சல் வாங்கியதாகவும் அதற்கான பணத்தை ஜிபே மூலம் தனது நண்பர் செலுத்தியதாகவும், ஆனால் இந்த பிரியாணி பார்சல் இந்த கடையில் வாங்கவில்லை என இந்த கடை உரிமையாளர் கூறுவது எப்படி என்றும், இந்த பிரியாணியை எனது குழந்தைகள் உட்கொண்டு என் பிள்ளைகளுக்கு ஏதாவது உடல் உபாதைகள் ஏற்பட்டிருந்தால் கடை உரிமையாளர் பொறுப்பேற்பாரா என பாதிக்கப்பட்ட பெண் கூறினார். எனவே சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் கோரிக்கை வைத்துள்ளார்.
ஓ ஆ
இங்கே வந்து என்ன கிட்டே போவேன், இங்கேயும் ஸ்மெல் வருது.
அவ்வளோ நான் எனக்கு அதுதான் சார் மெயின். அவங்க காசை கொடுத்து நான் பதினஞ்சு நாளாக இல்லைன்னு சொல்கிறாங்க ஓனர் மேனேஜர். அவங்க இருக்கிறாங்களோ இல்லையா, அப்போ வந்து ஃபுட்டை செக் செக் பண்ணணுமா செக் பண்ணக்கூடாதா?
கேட்டீங்க
எனக்கு ரெண்டு சிக்கன் பிரியாணி டீ குடித்தோம், அவங்களோட வந்து டீ குடித்தோம். டீ குடிச்சிட்டு இப்படி ரெண்டு பிரியாணி தாங்கன்னு சொன்னால் பார்சல் வாங்கினோம். பார்சல் வாங்கி வீட்டுக்கு அவங்க போய் வீட்டில் போய் இது பண்ணோன்னே இப்போ வந்து காமிச்சு தட்டில் தான் வச்சது என் வீடியோவில் என் செல்லில் என் செல்லை காணோம் சார்.
இங்கே வந்து கேட்டிங்களா? என்ன சொல்கிறாங்க இவங்க? என்ன சொல்கிறாங்க?
அவங்க சாரி பண்ணுமே எதுவும் நடக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. என் பிள்ளைக்கு எதுவும் ஆயிடுச்சுன்னா எனக்கு இன்னும் பைசா கொடுக்குறாங்க, இனிமே எதுவும் பண்ண மாட்டேன்னு சொல்லி சொல்கிறாங்க. சாரிப்பா இனிமேல் எதுவும் நடக்காது, சூடோட பார்சல் பண்ணிட்டேன்னு சொல்கிறாங்க. நான் கேட்டு என் பிள்ளை சாப்பிட்டுருந்தா நான் வீட்டில் போய் ஓப்பன் பண்ணி பார்த்தேன் சார். என் பிள்ளை சாப்பிட்டு எனக்கு என் பிள்ளைக்கு எதுவும் ஆயிருந்தா என் பிள்ளைய கொடுப்பாங்களா? வேற ரெண்டு பிள்ளை லூர் லியோ இல்லைங்க சார்.
ஹோட்டலுக்கு எடுத்துகிட்டு போகிறீங்களா இல்லை
வீட்டுக்கு எனக்கு அவங்க பையன் பாஸ் பண்ணிட்டான்னு சொல்லி அவங்க நல்ல மார்க் எடுத்திருக்கான்னு சொல்லி வாங்கி கொடுத்தாங்க சார். ரெண்டு சாப்பாடு வாங்கி கொடுத்தாங்க. அப்போ வாங்கி கொடுத்துட்டு சரி போயிட்டு சாப்பிட்டு எப்படி இருக்கியான்னு சொல்லுன்னு சொன்னாங்க. போய் ஓப்பன் தான் பண்ணுறேன், கெட்டு போயிருக்கு.
நாற்பது நிமிஷம்
ஆமாம், இது பிரியாணி வாங்கியிருப்பாங்க போல இருக்கு.
அவங்க வந்தோடனே சாரி கேட்குறாங்க. என் பிள்ளைக்கு எதுவும் ஒன்று ஆயிடுச்சுன்னா அவங்க மீட்டு கொடுப்பாங்களா?
சும்மா பக்கத்தில் போய் ஸ்மெல் பண்ண, அதான் பக்கத்துலலாம் போக வேண்டாம், பத்தடி தள்ளினாலே ஸ்மெல் வருது.
நான் ஓப்பன் பண்ணி அந்த தட்டில்
இந்த ஹோட்டலா?
நாங்கள் வந்து எடுத்துட்டோம்.
இந்த ஹோட்டலில் தட்டில் வச்சிருக்கேன்.
சரி உங்கள்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிடலாம், உங்களுக்கு தேவைப்படுங்கிறக்கா கூப்பிட்டு பார்த்துக்கோங்க.
The big shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends. Ragam T V YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.